ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் நெய்யும் கோல்டு வின்னர் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு, தக்காளி பச்சை மிளகா புதினா எல்லாம் போட்டு வதக்கிட்டு, பிரியாணி மசாலா கடையில் வாங்கினேன், அதுவும் தயிரும் ஊற்றி நல்லா வதக்கிட்டு, அப்புறம் சிக்கன் போட்டு வதக்கியிருக்கிறேன். இதெல்லாம் போட்டு சிம்மில் விட்டு நல்லா வதக்கியிருக்கிறேன். அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா இறங்கணும். சிம்மில் வச்சு வதக்கிட்டு அப்புறம் அரிசி வந்து ஊற போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி தம் பிரியாணிக்கு ஊற்றிடணும். அந்த சிக்கனில் உள்ள தண்ணிலாம் கம்மியானதுக்கப்புறம் தான் அரிசி போட்டு தண்ணி ஊற்றணும். வேறு அந்த தண்ணியும் அந்த தண்ணியும் ஊற்றுனீங்கன்னா நிறைய ஆயிரும். இருபது நிமிஷம் தம்மு வச்சு இப்படி பிரியாணி எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இருபது நிமிஷம் தம்மு வைக்கணும். பிரியாணி சூப்பராக நான் எப்போ இந்த மெத்தடில் செய்வேன். தம் பிரியாணிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் சீரக சம்பாவுக்கு தான். மற்ற அரிசிக்கு எப்படின்னு எனக்கு மெத்தடு தெரியாது. இது இப்படி தான் செய்யணும்.